நெல்லை சந்திப்பு ஆர்ஆரின் ஹோட்டலில் இரண்டாவது சனிக்கிழமை நடைபெற்ற என்எஃப்சி வணிக கூட்டத்தில் என்எஃப்சி உறுப்பினர்களுடன் பார்வையாளர்கள் மற்றும் பெண் தொழில் முனைவோர் பலர் கலந்து கொண்டனர். வணிக கூட்டம் மேலாளர் முகமது யூசுப் ராஜா தலைமையில் நடைபெற்றது. மேலும் உறுப்பினர் வளர்ச்சி மேலாளர் குணசீலன், தொழில் வளர்ச்சி மேலாளர் ரகுராம் மற்றும் என்எஃப்சி உறுப்பினர்கள் இணைந்து சிறப்பாக நடத்தினார்கள். கூட்டத்தில் சங்கரமூர்த்தி புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கு காலியாக உள்ள கேட்டகரி என்ன என்பதை குறித்து உரையாற்றினார். அன்றைய தினம் நடைபெற்ற கூட்டம் பெண் தொழில் முனைவோரை கௌரவிக்கும் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் என்எஃப்சியின் உறுப்பினர்களான பெண் தொழில் முனைவோர் செல்வராணி, சுபர்த்தனா, பிரேமா மற்றும் உறுப்பினர் அல்லாத பெண் தொழில் முனைவோரான திவ்யா கோபாலன், ரேணுகா, கல்பனா, ரேவதி, வள்ளி ஆகியோருக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பெண் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்தும் நோக்கத்தில் நடைபெற்ற கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை நிறை காளிராஜன் தொகுத்து வழங்கினார். திருநெல்வேலி மாவட்டத்தில் செயல்படும் என்எஃப்சி பிரைவேட் லிமிடெட் தனது நிறுவனத்தில் காலியாக இருக்கும் கேட்டகரியில் புதிய உறுப்பினர்களை இணைக்க தொழில் செய்யும் நபர்களை வரவேற்கிறது. கூட்டத்தில் பெண் தொழில் முனைவோரான நித்யா என்எஃப்சி உறுப்பினராக இணைந்து கொண்டார்.
இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே அப்படின்ற ஈவெண்ட்டை NFC new fast card private limited இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக கொண்டாடினாங்க. ஒரு பெண் தான் இன்னொரு பெண்ணோட முதல் வெற்றியாக இருக்க முடியுன்றதுக்கும், மற்ற பெண் வந்த மற்ற பெண்களையும் ரொம்ப கௌரவிச்சு எல்லாருக்கும் ஷால்வை கொடுத்து அவங்களுக்கு எல்லாமே கிஃப்ட் அண்ட் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. நியூ மெம்பர்ஸாக நிறைய பேர் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பெண்கள் இன்னும் முன்னேறி முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் எல்லா துறைகள்லையுமே அவங்களும் மேலோங்கி வளர்ந்துட்டு இருக்காங்கன்றது தெரியுது. அதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இந்த ஃபோரம் இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்களும் அதில் மெம்பராக இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமைப்படுறோம். Thank you. என் பேர் டி சுபத்னா. த பெல்லா ஸ்பாட் அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவான விமனுக்கான சலூன் நான் நடத்திட்டு இருக்கேன். I am an international certified makeup artist. Skin, hair, nails, microblading, lip pigmentations இந்த மாதிரி பல சர்வீசஸும் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
International women's day celebration வந்து என்எஃப்சியில் இன்னைக்கு இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் என்எஃப்சி மூலமாக வந்து உமன்ஸ் ஆண்டர்பிரினரை வந்து ஹானர் பண்ணுறதுக்காக எங்களுக்கு அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. ஸோ நான் வந்து திவ்யா கோபாலன், ஒரு டியூன் டூ அப்படிங்கிற ஸ்டடி சென்டர் வச்சுருக்கோம். ஸோ ஸ்கூல் பசங்களுக்காக எல்லாமே personality development and academics courses வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு பிரான்ச் வச்சுருக்கோம் நாங்கள். தியாகராஜ நகர்லேயும் அன்பு நகர்லேயும் ரெண்டு பிரான்ச் வச்சுருக்கோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.